அனைவருக்கும் வணக்கம். ஒரு BREAKING NEWS, அர்ச்சனா வந்து பணப்பெட்டி எடுத்துட்டு வீட்டில் விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ நியூஸ் வருது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அர்ச்சனா வந்து நிறையா பிஆர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து காசு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா பணப்பெட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த பணப்பெட்டி வச்சிருந்தே பார்த்தீங்கன்னா அந்த பணப்பெட்டியை சுற்றி சுற்றியே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பேசியிருப்பாங்க, மைண்ட் வாய்ஸ் என்ன அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லி இணையத்துல எல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம வந்து அதிக பிஆர் வச்சுருக்கோம், அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருப்பி போய் பேங்க்கில் வந்து பணம் போட்டு விடணும், நம்மளே லோன் வாங்கி தான் பார்த்தீங்கன்னா சில அமௌண்ட்டுகளை அவங்களுக்கு வந்து கொடுத்து எனக்காக கூவுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம், இந்த பணத்தையாவது நம்ம எடுத்துகிட்டு போயிடலாமா, நம்மளுக்கு வந்து டைட்டில் வின்னர் கிடைக்க வந்து வாய்ப்பே இல்லை, அவங்க எல்லாம் சரியாக ஒர்க் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது இப்போ அர்ச்சனா பொறுத்தவரை என்ன ஒரு பிளான் அப்படின்னா, டைட்டில் வின்னர் வந்து அவங்க அடிக்க மாட்டாங்க, மாயா தான் அடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா மக்கு அர்ச்சனா அந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் ஒரு அமௌண்ட் வரும் இல்லையா, ஒரு பத்து லட்சமோ பன்னெண்டு லட்சமோ வந்துச்சுன்னா அதை எடுத்துகிட்டு போனோம்னா கூட இவங்களுக்கெல்லாம் ஆளுக்கு வந்து ஒரு ஒரு லட்சமாக பிரித்து கொடுத்தா கூட அதெல்லாம் வந்து அது கொஞ்சம் வந்து காசு தேவைப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ அர்ச்சனா வந்து எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வருது. இது ஒரு கன்ஃபார்மாக நியூஸ் கிடையாது, ஆனால் இப்படி நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கு ஓட்டு கேட்டு இருந்தவங்களே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ போட்டு அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா கேலி கிண்டல் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.